அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம் வரப்போகுது. அந்த விரதத்திற்காக 48 நாள் வழிபாடு எந்த தேதியில் வருது, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகா கந்த சஷ்டி பார்த்தீங்கன்னா நமக்கு அக்டோபர் மாதம் நமக்கு வருது. அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி 22/10/2025 ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை தினத்தன்று நமக்கு கந்த சஷ்டி ஆரம்பிக்கின்றது. 27/10 சூரசம்ஹாரம், 28ஆம் தேதி திருக்கல்யாணம். இப்போ நம்ம 48 நாள் வழிபாடு நம்ம செய்கிறோம் இல்லையா? இந்த 48 நாள் வழிபாடு எதற்கெல்லாம் செய்யணும் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்தி வழிபாடு செய்யுங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும் உங்களுக்கு. இந்த 48 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு முருகன் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கான யோகம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களும் வழிபாடு செய்யணும். தொழில் வச்சுருக்கிறீங்க, தொழிலில் முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிறவங்களும் வழிபாடு செய்யும்போது தொழில் முன்னேற்றம் நமக்கு இருக்கும். திருமணம் நடக்க வேண்டும், திருமணம் நடந்தாச்சு ஆனால் நிம்மதியாக வாழ முடியல, கணவன் மனைவிக்குள்ளே அதிகமாக பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் வழிபாடு செய்து பாருங்கள். 48 நாள் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த 48 நாள் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை நான் 48 நாள் வந்து முருகனுக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதே நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 48 நாள் பூஜைங்கிறது பார்த்தீங்கன்னா பூஜை செய்கிறது பெரிய விஷயமா இருக்காது. இதில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அதையும் இதையும் நீங்கள் நினச்சி நினச்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை செய்வதற்கு ரொம்ப தடைகள் நீங்களே உருவாக்கிட்டே இருப்பீங்க. அதில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை, தினமும் நம்ம தலை குளிக்கணுமா, அந்த பிரச்சனை தான் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. குளிக்கிறது தான் நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா. ஏன்னா இது நம்ம காலையில் தலை குளிக்கணுமா அப்படிங்கிறதான் ரொம்ப பேருக்கு இது பிரச்சனை. ஸோ இதில் வந்து நம்ம எல்லாமே A to Z தெளிவாக நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எந்த தேதியில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு சூரசம்ஹாரம் அன்று 48 நாள் விழுகிற மாதிரி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா செப்டம்பர் 10ஆம் தேதி ஆவணி மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை தினத்தன்று நம்ம முதல் நாளாக தொடங்க வேண்டும். செப்டம்பர் 10 ஆவணி 25 ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 48 நாள் வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு நமக்கு வந்து 48 நாள் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். மாதவிடாய் அப்படிங்கிற ஒரு நாட்கள் நமக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 48 நாள் பூஜைங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு 2 மாதம் கணக்காகும். ஸோ அந்த 2 மாதத்தில் ஒரு 10 நாள் அதில் வந்து கேப்பு நமக்கு விழுகும் பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 2 மாதம் அப்படிங்கிறப்போ நமக்கு 2 மாதம் பீரியட்ஸ் டேட் அந்த டேட்டுக்குள்ளே உங்களுக்கு அமையுது அப்படின்னா 10 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. இப்போ செப்டம்பர் 10ஆம் தேதி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, 48 நாள். இப்போ உங்களுக்கு அந்த செப்டம்பர் 10ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து அந்த 2 மாதம் கணக்கு எனக்கு பீரியட்ஸ் டேட்டு கட்டாயமாக வந்துடும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியே ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு வேளை எனக்கு அப்படிலாம் இல்லை, எனக்கு வந்து ஏதாவது ஒரு மாதம்தான் எனக்கு வரும் அப்படின்னா நீங்கள் செப்டம்பர் 5லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை நான் வந்து 48 நாள் தொடர்ந்து நான் வந்து பூஜையை வந்து கணக்கு செய்யணும், எனக்கு பீரியட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு 48 நாள் அப்படிங்கிறது சூரசம்ஹாரம் அன்னைக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் செப்டம்பர் 10ஆம் தேதி நீங்கள் வந்து பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். இதில் நமக்கு 10 நாள் மிஸ் ஆயிருமே அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி கவலைப்பட தேவையில்ல. நீங்கள் வந்து அந்த நாளன்று நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத அதே பார்த்தலாம். இப்போ பீரியட்ஸாக இருந்தாலும் உங்களால் விளக்கு மட்டும்தான் ஏற்ற முடியாது, மற்றபடி நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று, உங்களுக்கு வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு 48 நாள் தான் விழுகணும், எனக்கு பீரியட்ஸ் டேட் இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க செப்டம்பர் 10 ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு பீரியட்ஸ் டேட் அன்னைக்கு எனக்கு வந்து நான் பூஜை பண்ண முடியாது, அதனால் நான் அந்த நாளை நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னா உங்களுக்கு எத்தனை நாள் வருதோ அதற்கு முன்னாடி நீங்கள் கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ 5 நாள் வருது அப்படின்னா செப்டம்பர் 5லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எனக்கு 10 நாள் இதில் பிடிக்கும் அப்படின்னா செப்டம்பர் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா 48 நாள் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் நான் சொல்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் செப்டம்பர் 10 தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கா என்னென்னு தெரியல, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பீரியட்ஸாக எனக்கு இருக்கும் அந்த 48 நாள் பார்த்தீங்கன்னா நான் செப்டம்பர் 10 தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு அதில் பீரியட்ஸும் இருக்கும், நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ நீங்கள் காலையோ அல்லது மாலையோ ஏதாவது ஒரு வேளை நீங்கள் 48 நாள் பூஜைக்கு ஸ்டார்ட் பண்ணிடணும். காலை அல்லது மாலை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு பீரியட்ஸ் டேட் இருக்கிற அன்னைக்கு மட்டும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பூஜை அறைக்குள்ளே போக வேண்டாம். யாராவது நம்ம வீட்டில் சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குன்னா அவங்கள விளக்கேற்ற சொல்லிடுங்க. நீங்கள் சஷ்டி கவசம் கட்டாயமாக நீங்கள் படிக்கணும். உங்கள் கையால் விளக்கு மட்டும் தான் ஏற்ற முடியாதே தவிர மற்றபடி நீங்கள் வந்து முருகனை நினச்சிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து இந்த பாடல்கள் பாடலாம், அவருடைய மந்திரத்தை நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கலாம். ஓம் சரவண பவயா நமக அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே நம்ம இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதனால் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறவங்க வந்து செப்டம்பர் 10லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன், எனக்கு வந்து 48 நாளும் முருகனுக்கு வந்து விளக்கு ஏற்றி வைத்து தான் நான் வழிபாடு செய்யணும் அப்படி இருப்பவர்கள் நீங்கள் பீரியட்ஸ் டேட்டு கணக்கு பண்ணி தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லா குழப்பமும் தீர்ந்தெடுக்கும் நினைக்கிறேன். இயற்கையான உபாதை தான் மாதவிடாய். இதெல்லாம் நீங்கள் நினச்சி கவலைப்பட தேவையில்லை. நம்ம 48 நாள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பூஜை செய்யணும், கட்டாயமாக செய்யணும். வீட்டில் யார் சப்போர்ட் இல்லை அப்படின்னா விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றாதீங்க. மற்றபடி நீங்கள் வந்து மந்திரங்கள் சொல்லுங்கள், பிறகு முருகனை நினைத்துட்டே இருங்க.
முருகன் அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். சரி, இப்போ நீங்கள் 48 நாள் வந்து நான் பூஜை செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் விருப்பப்பட்டுட்டீங்க. ஸோ நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தினமும் தலை குளிக்கணுமானா அவசியம் கிடையாது. தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் தலை குளிச்சுக்கோங்க. கட்டாயமாக செவ்வாய் வெள்ளி இது போன்ற நாட்களை தலை குளிக்கிற பழக்கம் எல்லாருக்கும் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த நாட்களை தலை குளிச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு தேவைப்பட்ட தலை குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிடலாம். தினமும் தலை குளிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் தினமும் தலை குளிப்பதும் நம்ம உடலுக்கு நல்லது தான். ஆனால் இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து அது சேர மாட்டேங்குது. சைனஸ் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு ஏகப்பட்ட பிரச்சனை நமக்கு வந்துடுது. ஸோ அதனால் நம்மளுடைய ஹெல்த் எப்படி இருக்குதோ அதற்கேற்ற போல் நீங்கள் தலை குளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வாரம் 2 நாள் குளித்தாலும் பிரச்சனை இல்லை. ரொம்ப எனக்கு வந்து சுத்தமாக தண்ணி தலையில் வச்சாலே சேராது அப்படி இருப்பவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டரே அடிக்கடி சொல்லுவாங்க, தலை குளிச்சாலே நான் 2 நாள் படுத்த படுக்கையே தான் கிடக்கணும், எனக்கு அப்படி பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதிகமாக இருமல், தும்மல், சளிலாம் அதிகமாக பிடிக்கும். ஒரு சில உடம்புக்கு வந்து ஒத்துக்காது தினமும் தலை குளிக்கிறது வந்து. ஸோ அப்படி இருப்பவர்கள் வந்து நீங்கள் வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை குளிச்சுக்கோங்க. இப்போ வந்து குளிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, நம்ம தலை குளிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறப்ப கணவன் மனைவி ஒன்றாக இருக்கும்போது தலை குளிச்சு தான் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் தலைக்கு வந்து குளிக்க முடியாத சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மஞ்சள் நீர் நம்ம லைட்டாக தலையில் தெளிச்சுக்கிட்டாலே போதும். இது போதும் நமக்கு. நம்ம வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து சாப்பிடலாமா, சாப்பிடக்கூடாதா, சமைக்கலாமா வீட்டில், அந்த மாதிரி போய்கிட்டுருக்கோம். எல்லோருடைய எண்ணங்களில் ஓடிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய வீட்டில் இருக்கிற ஆட்களை பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? வீட்டில் வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. நம்ம என்ன சொன்னாலும் கேட்குறவங்க நல்லவங்கள் இருப்பாங்க. இன்னொரு ஒரு குறிப்பிட்ட கேரக்டர் வந்து நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக செய்கிறவங்களும் வீட்டில் இருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற ஆட்களை பொறுத்து, இப்போ நீங்கள் வந்து முருகர் சிறந்த பக்தர்களாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து நான்வெஜ் வந்து முடிந்த அளவுக்கு தினமும் சாப்பிடணும்னு கூட ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட கேரக்டரும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு முறை சொல்லுங்கள். சொல்கிறது உங்களுடைய கடமை. நான் 48 நாள் இப்போ சஷ்டிக்கு நான் பூஜை செய்ய போகிறேன், நான்வெஜ் நான் எடுக்க மாட்டேன், நீங்கள் சொல்லி பார்க்கணும். அவங்க அப்படிலாம் என்னாலலாம் முடியாது, நீ பூஜை பண்ணு, பூஜை பண்ணாட்ட போ, எனக்கு நான்வெஜ் வேணும். இதுதான் 80% வீட்டில் சொல்கிற ஒரு வழக்கம். ஸோ இப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு முறை சொல்லிட்டீங்க இல்லையா, சொல்லிட்டீங்க, நீ அதுக்கடுத்து முருகன் மேலே பாரத்தை போட்டுட்டு ஓகே அவங்களுக்கு வந்து நான்வெஜ் வேணும்னு நீங்கள் எடுத்து கொடுத்துருங்க, சமைச்சு கொடுத்துருங்க. ஆனால் முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சஷ்டி கவசமோ அல்லது வேல்மாறல் பூஜையோ ஒரு 48 நாட்கள் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சாப்பிடாம இருந்து நம்ம கையால் பூஜை பண்ணும்போது இன்னமும் சிறப்பாக இருக்கும். முடிந்த அளவுக்கு வந்து நம்ம 48 நாள் வந்து சாப்பிடாமல் இருப்பது நல்லது. இல்லை என்னால் அவாய்ட் பண்ண முடியாது, எனக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்னா விருப்பம் இருந்தால் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து தலை குளிச்சுட்டு மறுநாள் நீங்கள் பூஜை செய்துக்கோங்க.
அந்த நாளை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ வந்து காலையில் பூஜை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 48 நாள் பூஜை வந்து நான் காலையில் தான் கணக்கெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படி இருப்பவர்கள் வந்து உங்களுக்கு வந்து இது ஸ்கிப் ஆகாது. இப்போ மாலை நேரத்தில் மட்டும் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மதிய நேரம் வந்து வீட்டில் நான்வெஜ் இருக்கும்போது நீங்கள் மாலை நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா உங்களால் பூஜை பண்ண முடியாது இல்லையா? நமக்கு ஒரு நாள் ஆகணும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நான்வெஜ் அதிகமாக நீங்கள் எடுக்கிற பழக்கம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா காலை நேரத்தை சூஸ் பண்ணுங்கள். சஷ்டி பூஜையை வந்து காலை நேரத்தில் சிறப்பாக பண்ணுற மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு மாலை நேரம் உங்களுக்கு நேரம் எப்போல்லாம் உங்களுக்கு அந்த நாள் கரெக்டாக அமையுதோ அப்போ மட்டும் நீங்கள் சாயங்காலம் ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நான்வெஜ்ஜுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்காமல் இருந்து பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. ஆனால் வீட்டில் இருப்பவர்கள் வந்து கேட்க மாட்டாங்க. ஒரு ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்க யாராவது இருந்தாலும் சரி, பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, இவ்வளோ நாட்கள் அப்படிங்கிறப்ப யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் சமைச்சு கொடுத்துட்டு நீங்கள் மட்டும் சாப்பிடாமல் இருக்கலாம். இல்லை நீங்களும் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னா அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். வேறு வழியே இல்லை நமக்கு. நீங்கள் வந்து ரொம்ப பயப்பட தேவை கிடையாது. நீங்கள் வந்து காப்பு கட்ட போகிறது கிடையாது. நீங்கள் வந்து முருகர் நம்மளை ஏதாவது தண்டிச்சிருவாரோ அப்படிலாம் நீங்கள் எதையுமே பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். முருகர் எந்த பக்தரிலும் தண்டிக்க மாட்டார். இது சாப்பிட்றதுலாம் அவர்களுடைய விருப்பம். ஆனால் இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் நம்மளுடைய சூழ்நிலையை பொறுத்து தாங்க இதெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் வீட்டில் வந்து சண்டை போட்டு நான் எடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற சண்டை போட்டு நீங்கள் 48 நாள் பூஜை பண்ணுறீங்கன்னா அது ஒரு பயனும் கிடையாது. நம்ம வந்து ஒரு பூஜை பண்ணுறோன்னா யாருக்கிட்டேயும் சண்டை போடக்கூடாது, யாருக்கிட்டையும் வழக்கு வச்சுக்கிடக்கூடாது, பக்தியை வந்து நம்ம திணிக்கக்கூடாது. சுவாமி கும்பிடுங்க சுவாமி கும்பிடுங்கன்னு போட்டு அவங்கள படாப்படுத்தக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்கள போட்டு அவங்களுக்கு வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நம்ம சொல்லாட்டே அவங்க வந்து சாமி கும்பிடுவாங்க. நம்பிக்கை இருப்பவர்கள் வந்து நம்ம எதுவுமே சொல்லணும்னு தேவை கிடையாது. நம்பிக்கை இல்லாதவர்கள்ட்ட நம்ம என்ன சொன்னாலும் அவங்க புரிந்து கொள்வதும் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப போட்டு யாரையும் கம்பல் பண்ணக்கூடாது. எப்போதுமே வந்து நம்ம ஒரு முறை ரெண்டு முறை நம்ம சொல்வது நம்மளுடைய கடமை, சொல்லணும். அவங்க கேட்கலன்னா நம்ம எதுவுமே விட்டுறணும். ரொம்ப போட்டு யாரையும் வந்து தொந்தரவு படுத்தக்கூடாது. பக்தியை வந்து முக்கியமாக திணிக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் வீட்டில் நானே பார்த்துருக்குறேன், நிறைய பசங்களுக்கு வந்து சாமி மேலே அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. சாமிலாம் கும்பிட மாட்டாங்க. அவங்கள போட்டு சாமி கும்பிடு சாமி கும்பிடுன்னு ரொம்ப தொந்தரவுப்படுத்துறது. அவங்களுக்கு சாமி மேலே வந்து வெறுப்பு வந்துடும் அதுக்கப்புறம். ஏன்னா அவங்களுடைய தாட்டு பார்த்தீங்கன்னா பொறுத்தவரையும் சுவாமி இல்லை, அந்த உலகத்தில் வந்து கடவுளே இல்லை அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் அவங்க இருப்பாங்க. ஸோ அவங்கள போட்டு நம்ம டார்ச்சர் பண்ணுறோம் அப்படின்னா சாமி கும்பிடு சாமி கும்பிடு டார்ச்சர் பண்ணால் அவங்க ரொம்ப வெறுக்கத்தான் செய்வாங்க. நீயா என்னைக்கு உணர்கிறையோ அன்னைக்கு போய்ட்டு நீயா போய் சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லி விட்டுறணும். அவங்க சீக்கிரமாகவே கடவுளை வந்து உணர்வாங்க. ஏன்னா இறைவன்கிறது பார்த்தோன்னா உணரக்கூடிய சக்தி. நம்ம போட்டு ஒருத்தவங்கக்கிட்ட திணிக்கிறோம் அப்படின்னா அது வந்து அவங்க சீக்கிரமாக உணரவே மாட்டாங்க. வெறுப்பு தான் அது அவங்களுக்கு அதிகமாகுமே தவிர உணரும் சக்தி அவங்களுக்குலாம் வராது. ஃப்ரீயாக விட்டுறணும்.
எப்போவுமே சின்ன வயசுலேருந்து அதற்காக தான் பசங்களை வந்து சுவாமி கும்பிட்டு பழக்கம் பண்ணி விடணும் அப்படிங்கிறது சொல்கிறது அதுதான் காரணம். சுவாமியே கும்பிடாதவங்க தான் பார்த்தீங்கன்னா கடவுளே இல்லைன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலேருந்தே ஒரு 6-5 வயசு வரும்போதேவும் சுவாமி கையெடுத்து கும்பிட்டு பழக்கப்படுத்தி விடும்போது அவங்களுக்கு சுவாமி மேலே நம்பிக்கை இருக்கும். இப்போ கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் சுற்றி. ஏன்னா எல்லாத்தையும் நம்புவாங்க, யாரையும் வந்து சந்தேகப்பட மாட்டாங்க. கொஞ்சம் ஒழுக்கமாக வளரணும், கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, சின்ன ஒரு தவறு செஞ்சாலும் ஒரு பொய் சொன்னாலும் கடவுள் நம்மளை பார்த்துட்டே இருப்பாங்க அப்படிங்கிற அந்த பய உணர்வு அவங்களுக்குள்ளே இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க மிக மிக நல்ல பிள்ளைகளாக வளருவாங்க. அதனால் பக்திங்கிறது பார்த்தீங்கன்னா திணிக்கக்கூடாது. சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். எப்படி நம்ம ஒவ்வொரு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறோமோ அதே போல் பக்தியை நம்ம சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஒரு ஏஜ் வருவாங்க. இந்த டீனேஜ் ஏஜுக்கு மேலே அவங்களுக்கு சுவாமி மேலே நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கும். சின்ன வயசுலேயே நம்ம சொல்லிக் கொடுக்காம இருக்க போய் தான் அந்த டீனேஜில் வந்து அவங்க வந்து சுவாமி கும்பிட்றதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால யாரையும் வந்து நீங்கள் கம்பல் பண்ணக்கூடாது, திணிக்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு சுவாமி கும்பிட பிடிச்சிருக்கா, நீங்கள் போய் கும்பிட்டுக்கோங்க. எந்த தடங்கள் எதுக்குமே இல்லை. எதுவுமே மற்றவங்களுக்கு நம்ம பண்ணுறது தொந்தரவாக மாறக்கூடாது பக்தியில். அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னொரு டவுட் இருக்கும். இந்த 48 நாள் பூஜைங்கிறப்ப ஒரு கணவன் மனைவி ஒன்று சேரலாமா, தாம்பத்திய வாழ்க்கையில் வாழலாமா அப்படிங்கிறத நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் கையில் காப்புன்னு ஒன்று கெட்டுனா மட்டும்தான் நம்ம தாம்பத்திய உறவில் இருக்க முடியாது, கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் 48 நாள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னாலும் கணவன் மனைவி தாராளமாக ஒன்று சேரலாம், தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கலாம். நீங்கள் அதற்கப்புறம் நீங்கள் பூஜை பண்ணும்போது தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் போய் பூஜை செய்து கொள்ளலாம். தலைக்கு குளிக்க முடியாதவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் வந்து தலைக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள் தண்ணீரை தெளிச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதுக்கு மீறி வந்து நீங்கள் எதையுமே யோசிக்க தேவையில்லை. முக்கியமான கேள்விகள் உங்களுக்கு இந்த 3 தான் அதிகமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த கணவன் மனைவி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. ஏன்னா கணவன் மனைவி ஒன்று சேரலாமா சேரக்கூடாது, ஏன்னா அதுதான் நிறைய வீட்டில் வந்து பிரச்சனையாக மாறும். ஒரு 48 நாளுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இல்லை நான் ஒன்றும் சேர மாட்டேன் அப்படின்னா அங்கே அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அப்படிலாம் நீங்கள் வந்து இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து எப்பயும் போல் உங்கள் லைஃப்பை வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கணும். கடவுள் கும்பிட்றது வந்து ஒரு பார்ட், நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பார்ட்டு தான். நீங்கள் வந்து அதை நீங்கள் சரியாக வந்து ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா போதும். ரொம்ப போட்டு உங்களுடைய பர்சனல் லைஃபும் சரி மற்றவங்களுக்கும் சரி தொந்தரவு எதுவுமே கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வந்து சுவாமி கும்பிட்றீங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து 48 நாள் பூஜையை தாராளமாக நீங்கள் வந்து கரெக்டாக வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எந்த தேதியில் வேணுமோ அந்த தேதியில் வழிபாடு செய்யுங்க. முடிந்த அளவுக்கு காலை மாலை 2 வேளையும் நம்ம பூஜை செய்யணும். கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். நமக்கு வந்து வேல்மாறல் உங்களால் முடியுது படிங்க. முக்கியமாக கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். ஓம் சரவணபவாய நமக இல்லைன்னா மூல மந்திரம் நம்ம வந்து முருகனுக்கு மந்திரங்கள் சொல்லணும். மந்திரங்கள் சொல்ல சொல்ல நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். தொடர்ந்து 48 நாள் முருகனுக்குன்னு ஒரு தீபம், ஒரு தீபம் ஏற்றலாம், 6 தீபம் ஏற்றலாம். சரிங்களா? நீங்கள் தீபம் வந்து எத்தனை தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது குழப்பிக்காதீங்க. ஒரே ஒரு அகல் விளக்கும் நம்ம ஏற்றலாம், 6 அகல் விளக்கும் நம்ம ஏற்றிக்கொள்ளலாம். ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் தினமும் வைங்க. தினமும் சரி நெய்வேத்தியனாலும் தினமும் ப்ரிப்பேர் பண்ணி வைக்க முடியாது அப்படி இருப்பவர்கள் கல்கண்டு அவல் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. பேர்ச்சம்பழம் வாங்கி வச்சுக்கோங்க. தினமும் ரெண்டு ரெண்டு பீஸ் வச்சு நம்ம சாமி கும்பிடலாம் பேர்ச்சம்பழத்தில். பிறகு வந்து அப்புறம் வந்து பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பொரிகடலை சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, தனியாக இதை வச்சுக்கோங்க. அதாவது தினமும் அன்றாட நம்ம நெய்வேத்தி வைக்கணும். 2 முறை நம்ம வைக்கணுமான அவசியம் இல்லை. ஏதேனும் ஒரு முறை தினமும் ஒரு நாளாவது நம்ம வச்சா போதும். இப்போ காலையில் வச்சிங்க அப்படின்னா சாயங்காலம் வைக்க தேவையில்லை. வைக்கணும் விருப்பம் இருந்தால் தாராளமாக வைக்கலாம், தவறு கிடையாது எதுவுமே. நம்ம வந்து கட்டாயமாக தினமும் ஒரு நாள் 48 நாள் பூஜை இருக்கிறீங்க இல்லையா, வழிபாடு செய்கிறீங்க இல்லையா, அதனால் தினமும் பொட்டுக்கடலை ஒரு நாள், சர்க்கரையை ஒரு நாள், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பால் ஒரு நாள், ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று நீங்கள் வச்சுட்டு வரணும். வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்கள் 48 நாட்களில் உங்கள் வாழ்க்கையே மாறும். என்ன வேண்டுதல் வச்சுருக்கிறீங்களோ அது நடக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் அனைத்தையுமே முருகர் கொடுப்பார். ஏதேனும் தடங்கள் எதுவும் வந்தாலும் கவலைப்படாதீங்க. முருகர் தான் நமக்கு சின்ன சின்ன தடங்களையும் கொடுப்பாரு, அதை அவரே நிவர்த்தியும் பண்ணுவார். நம்பிக்கையுடன் இருங்க. நீங்கள் முருகர் எவ்வளோ நம்புறீங்கன்னு அவர் பார்ப்பார். ஸோ நம்ம முருகரை வந்து முழு நம்பிக்கையோடு நம்ம வந்து வழிபாடு செய்யணும். எத்தனை தடங்கள் வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வரணும், நம்பிக்கையுடன் இருக்கணும். முருகர் வந்து யாரையுமே கைவிட மாட்டார். அவருடைய பக்தர்களை என்றுமே கைவிட மாட்டார். எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் முருகர் உங்கள் கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் உங்களுடைய சோதனையை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா அவர் தான் உங்கள் நிழல் போல் இருக்கிறார்ல, பிறகு எதுக்கு நீங்கள் கவலைப்படணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளே நீங்கள் வரணும். எப்பயுமே இறைவன் வந்து ஒரு சக்தி இருக்கிறாங்க. அந்த இறைவனை வந்து நம்ம எப்படி உணர்கிறோமோ அப்படி தான் நம்ம லைஃப் வந்து நல்லா மாறும். நிச்சயமாக மாறுங்க. லைஃப்பில் பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் சரியாகும், நிம்மதி கிடைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு பணமோ மகிழ்ச்சியோ எத்தனை இருந்தாலும் நமக்கு நிம்மதி ஒன்று தாங்க முதல்ல முக்கியம். உங்களுக்குள்ள மனசில் நிம்மதி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு தூக்கம்னாலே வரும். தூக்கம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் தெரியுமா? தூக்கம் தானே அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ லேசாக நினைக்காதீங்க. எத்தனையோ பேர், எத்தனை மக்கள் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க தெரியுமா? எத்தனையோ பேர் தூக்கம் வராமல் இரவு 1 மணி வரையும் 2 மணி வரையும் ஃபோனை பார்த்துட்டு டயத்தை வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தூக்கம் வரலை அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்து மனசுக்குள்ள 1008 குழப்பம் வச்சுருக்கிறனாலே ஃபோனை பார்த்துட்டு டைம் வேஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிம்மதி அப்படின்னு ஒன்று இருந்தால் நமக்கு சரியான நேரத்தில் தூக்கம் வரும், சரியான நேரத்தில் நமக்கு பசிக்கும். ஸோ நமக்கு நிம்மதி முதல்ல முக்கியம். அடுத்து தான் நமக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். சந்தோஷம் மகிழ்ச்சி இல்லாட்டா கூட நம்ம வாழ்ந்தலாம். நிம்மதி இல்லைன்னா நம்மளால் யாராலுமே வாழ முடியாது. நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும். ஏன்னா முதல்ல நமக்கு கட்டாகிறது தூக்கம்தான். ஒரு தூக்கம் நமக்கு ப்ராப்பராக சரியாக இல்லை, ஒரு 7 மணி நேரம் தூக்கம் ப்ராப்பராக நமக்கு வரலை அப்படின்னாலேயும் மறுநாள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டென்ஷனாக இருக்கும், தலைவலிக்கும், யாரை பார்த்தாலும் கோபம் வரும், யாரை பார்த்தாலும் எரிச்சல் வரும், நமக்கு தேவையில்லாமல் எண்ண ஓட்டங்கள் அதிகமாகும், ஓவர் திங்கிங் அதிகமாக வரும். ஸோ டென்ஷன் அதிகமாகும். ஸோ நிம்மதி நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த நிம்மதி ஒன்று வேணும்னு இறைவன் தான் நமக்கு வேணும். ஏன்னா இறைவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். நமக்கு எவ்வளோதான் நெகட்டிவான எண்ணங்களும் எவ்வளோதான் நமக்கு பிரச்சனை இருந்தாலும் கடவுள் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த மனநிலை வரும்போது நிம்மதி தானாக வரும். எப்போதுமே முருகர் உங்கள் கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கிற நீங்கள் மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக நல்ல நிம்மதியான தூக்கம் இருக்கும். கடன்லாம் சரியாக போயிடும். வாழ்க்கை வந்து நிம்மதியாக மகிழ்ச்சியாகவும் மாற ஆரம்பிக்கும். பண பிரச்சனை எல்லாமே தீர ஆரம்பிக்கும். நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் கவனித்து பாருங்கள், உங்கள் லைஃப் நிச்சயமாக மாறும். எல்லாமே நமக்கு இது ஃபுல்லாக நம்பிக்கை சார்ந்தது தான். இது வந்து மூட நம்பிக்கை கிடையாது. இது நம்பிக்கை மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குது. நம்பிக்கையோடு நம்ம எல்லாமே செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையாக இது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு முருகன் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றி கொடுப்பார். சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு முருகனுக்கு வந்து வழிபாடு செய்யுங்க. நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். இந்த கந்த சஷ்டி வருது பார்த்திங்களா, மகா சஷ்டி, 7 நாட்கள் அல்லது 6 நாட்கள். நீங்கள் எத்தனை நாட்கள் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த 6 நாட்களும் முடிந்த அளவுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்து பாருங்கள். அல்லது காலை மாலை 2 வேளை பூஜை செய்து பாருங்கள். இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகா சஷ்டிக்கு வந்து எப்படி பூஜை செய்யணும், மிளகு விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன். அந்த பதிவு வேணும் அப்படின்னா சேனலில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஏதேனும் ஒரு டவுட் இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். நன்றி.